வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசியமான மருந்துகள் பற்றாக்குறை, அரசாங்கம் அவசரமாக தலையிட வேண்டும், சயித் வலியுறுத்து. கொழும்புக்கு சென்ற இளம் குடும்பஸ்தர் தாயின் வீட்டில் மர்மமான முறையில் மரணம். சயித் நாமல் கூட்டணியை கடுமையாக விமர்சித்துள்ள anura. விடுதலை புலிகளினால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் களத்தில் அதிரடிப்படையின. திலீபனின் தியாகத்தை அற்ப பதவிகளாக கொச்சைப்படுத்த வேண்டாம், சபா குகதாஸ் ஆதங்கம். ஐக்கிய மக்கள் சக்தியில் மாத்திரமே தமிழ், சிங்கள, முஸ்லீம் என அனைத்து இனத்தவர்களையும் ஒன்றிணைத்து இவ்வாறான சத்திய பிரமாண நிகழ்வுகளை நடத்துவது இன நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூப் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்ரான் மஹரூப் தலைமையில் சத்திய பிரமாண நிகழ்வை திருகோணமலை சர்வதோய கேட்போர் கூடத்தில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். திருகோணமலை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட 36 உறுப்பினர்கள் இன்று சட்டத்தரணி எஸ் அனீஸ் அகமட் முன்னிலையில் சத்திர பிரமாணத்தை மேற்கொண்டார்கள். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 11 பிரதேச சபைகளிலும் கிண்ணியா நகரசபை மற்றும் திருகோணமலை மாநகர சபையைச் சேர்ந்த 36 உறுப்பினர்கள் இன்று சத்திய பிரமாண நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்நிகழ்வில் கிண்ணியா நகரசபை முன்னாள் தவிசாளர் NSNM Nalin, Seruvil பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் ரணசிங்க பண்டார உட்பட ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் உயர்பீட உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் முறையானது சிக்கலான அமைப்பை கொண்டுள்ளது. வெற்றி பெற்றவர்களை ஆட்சி பீடத்தில் ஏற்க முடியவில்லை. எதிர்க்கட்சி உள்ளவர்கள் ஆட்சி அமைக்க முயற்சி செய்கின்றார்கள். இவ்வாறான ஒரு தேர்தல் முறையை அரசாங்கம் இல்லாமல் செய்து உள்ளூராட்சி சபையை தேர்தல் முடித்திருக்க முடியும். இருந்தபோதும் அதனை செய்யாது தேர்தல் நடத்தியதன் மூலம் இவ்வாறான நிகழ்வை நடைபெற்று வருகின்றன. மேலும் உள்ளூராட்சி சபையில் கடந்த காலம் ஊழல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்படுகின்றன. எனவே சிறந்த சபையாக நடத்துவதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக எமது ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தனது உரையில் மேலும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள பகுதி ஒன்றில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்களை தேடி அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அகழ்வு நடவடிக்கையானது ஈச்சிலம்பற்று இலங்கை துறை முகைத்துவாரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் காணி ஒன்றில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்குறித்த பகுதியில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து நேற்று காலை மூதூர் நீதிவான் நீதிமன்றத்தில் தனிஸ்ரம் பவுச்சார் முன்னிலையில் பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. ஈச்சிலம்பற்று போலீசாருக்கு கிடைப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குறித்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எவ்வித தடய பொருட்களும் மீட்கப்படவில்லை. இதனையடுத்து மூதூர் நீதிமன்ற நீதிபதி அகழ்வினை இடைநிறுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவு வழங்கியதை சுமார் ஒரு மணி நேரம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டது.
குறித்த இடத்துக்கு விசேட அதிரடிப்படையினர் தலைமையில் விசேட போலீஸ் பிரிவினர், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிண்ணியாவில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன. சுகாதார வைத்திய அதிகாரிகள் AMHI தலைமையில் நடைபெற்ற அலுவலக பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் பொதுமக்களின் முறைப்பாட்டுக்கமைய இன்று கிண்ணியா வாராந்த பொதுச் சந்தையில் விசேட பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற 300 கிலோகிராமுக்கு மேற்பட்ட பெரிய வெங்காயங்கள் மற்றும் மரக்கறிக்கு பொருத்தமாக 460 அளவிலான பொருட்கள் மஹரூப் நகர பொது சுகாதார பரிசோதகரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த பகுதியில் விற்பனை செய்ய வியாபாரிக்கு கடுமையான எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டு கைப்பற்ற பொருட்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டன. மேலும் இவ்வாறான பரிசோதனைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்றும் சுகாதார வைத்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தியாக தீபம் திலீபன் உட்பட 50,000 மாவீரர்கள் போராளிகளால் நிர்ணயிக்கப்பட்ட ஒற்றையாட்சி சத்திய பிரமாணத்தை எடுத்துவிட்டு பதவிக்காக திலீபன் முன்பாக வழிபாடு செய்வது திலீபனின் தியாகத்தை கொச்சைப்படுத்தும் செயல் என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தியாகதீபன் திலீபனின் சிங்கள பேரினவாத ஒற்றையாட்சியை நிராகரித்து தனி நாட்டை கோரிய விடுதலை போராட்ட தியாக வரலாற்றை கொச்சைப்படுத்தும் வகையில் ஒற்றையாட்சி அரசியலமைப்பில் சத்திய பிரமாணம் செய்து எடுக்கும் பதவியை பெறுவதற்கு திலீபனின் உருவப்படத்துக்கு முன்னால் அஞ்சலி செய்வது மிகப்பெரிய ஏமாற்றத்துடனும் இளைய தலைமுறைக்கு வரலாற்று பிழையாக வழியில் சித்தரிப்பதுமாக அமையும் எனவும் இப்படி போலி செயற்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். விடுதலை போராட்டம் மற்றும் உலகமே வியந்து பார்த்த திலீபனின் அகிம்சை போராட்டம் தமிழினத்தின் சுய நிர்ணய உரிமையை உறுதிப்படுத்தியது. அது தனி நாட்டு கோரிக்கையானது. திலீபனின் உண்ணாவிரத வரலாற்றை கொண்டாடுவது அல்லது நினைவேந்துவது, விடுதலை போராட்ட வரலாற்று தினங்களை வழிபடுவது அல்லது சாதாரண தினங்களில் நினைவேந்துவது சிறப்பானது. எதிர்கால சந்ததியும் தியாகத்தின் உண்மையை புரிந்து கொள்வார். விடுதலை போராட்டத்தில் உயர்ந்த லட்சியம் தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். அவ்வாறான நிலையில் திலீபன் உட்பட 50,000 மாவீரர்கள் போராளிகளால் நிராகரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி சத்திய பிரமாணத்தையும் எடுத்துவிட்டு பதவிக்காக திலீபன் முன்பாக வழிபாடு செய்வது தியாக தீபன் திலீபனின் தியாகத்தை கொச்சைப்படுத்துவதாகவும் எனவும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள நாவலடி சந்தியில் தனியார் பேருந்து வண்டி மற்றும் இலங்கை போக்குவரத்து பேருந்து சாரதிகள் நடத்துனருக்கு ஏற்பட்ட கைகலப்பில் பிரயாணி ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்நிலையில் குறித்த பிரயாணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுடன் தனியார் பேருந்து நடத்துனர் மற்றும் அவரின் உதவியாளர்கள் உட்பட இருவரை இன்று கைது செய்துள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். அக்கரைப்பற்றிலிருந்து வவுனியாவுக்கான போக்குவரத்து சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்தும் அக்கரைப்பற்றிலிருந்து புத்தளத்துக்கான போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தும் நேற்று காலை அக்கரைப்பற்றிலிருந்து ஒரே இடத்தில் புறப்பட்டுள்ளன. இதன்போது பிரயாணிகள் ஏற்றிய நடவடிக்கையில் இரு பேருந்தும் முன்னுக்கு பின் போட்டியாக போட்டி போட்டுக் கொண்டு செலுத்துள்ளன.
இதன் காரணமாக இரு பேருந்து நடத்துனர்களும் சாரதிக்குள்ளேயே பெரும் முறுகல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரியாணி காலை உணவு உண்பதற்காக 8:45 மணியளவில் வாழைச்சேனை நாவலடி சந்தையில் உள்ள உணவகத்தில் இரு பேருந்துகளுக்கும் முன்னுக்கு பின்னுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் இரு பேருந்துகள் நடத்துனரும் சாரதிகளுக்குள்ளே வாய்த்தக்க முற்றி அடிபட்டு ஈடுபட்டுள்ளார்கள். இதன்போது அதனை தடுக்கச் சென்ற பிரியாணி ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து அவர் காயமடைந்த நிலையில் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தை அடுத்து தனியார் பேருந்து நடத்துனர் அவரது உதவியாளர் உட்பட இருவரையும் கைது செய்துள்ளதாகவும் இவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் புற்றுநோய், இருதய நோய், உயர் இரத்த அழுத்தம், சிறுநீரக நோய் மற்றும் நீரிழிவு நோய்க்காக உயிர்காக்கும் மருந்து உட்பட 180க்கும் மேற்பட்ட அத்தியாவசியமான மருந்துகளின் கடுமையான பற்றாக்குறை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அத்தியாவசியமான மருந்துகளின் கடுமையான பற்றாக்குறை தொடர்பில் அரசாங்கம் அவசரமாக தலையிட வேண்டும். முக்கியமான மருத்துவ பொருட்கள் மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்கள் இல்லாதால் பொது சுகாதார அமைப்பு பெரும் சரிவை எதிர்கொள்கிறது. இலவச சுகாதார சேவையை வழங்க வேண்டிய அரசு மருத்துவமனைகள் கூட மருந்துகளை வழங்க முடியாமல் நோயாளிகளை தனியார் நிறுவனங்களிலிருந்து அதிக விலையில் அவற்றை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள். இந்த பற்றாக்குறை உயிர்களை நேரடியாக ஆபத்தில் ஆழ்த்துவதாகவும் மக்களின் அடிப்படை மனித சுகாதார உரிமையை மீறும் அதே வேளையில் அரசாங்கம் அமைதியாகவும் செயலற்றதாகவும் இருப்பதாகவும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மனித உயிர் பாதுகாப்பது என்பது அரசாங்கத்தின் முக்கிய கடமை என்பதையும் வலியுறுத்தி அனைவரும் பொறுப்புள்ள அதிகாரிகளுடன் தாமதமின்றி செயற்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதை பிரதானமான நோக்காக கொண்டு நாட்டு மக்கள் ஒன்றுபட விருப்பத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கப்பட்டது என்று ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த நம்பிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் எந்த வகையில் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என்றும் அவர் உறுதியாக கூறியுள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தற்போது நிறுவப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முதல் முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முற்போக்கான அரசியல் முயற்சிகளுக்கு மத்தியில் ஏனைய விரோத குழுக்கள் தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கிவிடலாம் என்று முன்வரலாம். என்றாலும் அவர்களின் ஒற்றுமை தேசிய நலன் என்று அல்லது மாறாக அவர்களின் சொந்த ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை மறைக்கும் விருப்பத்திலிருந்து உருவாகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முதல் முறையாக இந்த தீவிர அரசியல் பிளவு இன்று உருவாகியிருக்கிறது. முற்போக்கான மற்றும் நல்ல அரசியல் பணிகள் முன்னேறும் போது எதிரெதிர் விரோத குழுக்கள் ஒன்றுபட நாங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்கின்றன. வேறு முகாம்களில் உள்ள திசா அத்தநாயக்க, தலதா மற்றும் சாகர காரியவசம் ஆகியோர் ஒரே முகாமில் கூடியுள்ளார்கள். வேறு எதற்காகவும் அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாப்பதற்காகவே அவர் கூடியுள்ளார்கள்.
அரசியல் ரீதியாக பார்த்தால் சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ச இடையே கூட்டணிக்கு நாமலுக்கும் சஜித்துக்கும் தீங்கு விளைவிக்கும் ஒன்றாகவே இருக்கும். ஆனால் அவர்கள் பிரிந்து இருப்பது எந்த வகையிலும் பாதகமாக இருக்கும் என்றே நம்புகின்றோம். எனவே அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றுபட விரும்புகின்றார்கள். இதற்காக தங்களுக்கிடையே உள்ள நீண்டகால அரசியல் முரணை அவர்கள் புறக்கணிக்கின்றார்கள். குறுகிய காலத்தில் இந்த குறிப்பிடப்பட்ட தருணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஒன்றுபடுவது அவர்களின் சொந்த அரசியல் வாழ்வுக்கு அவசியம் என்று நம்புகின்றார்கள். எனினும் அவர்கள் எதை செய்தாலும் அவர்கள் ஊழல் நிறைந்த நபர்கள் ஆவார்கள். இந்நிலையில் குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த ஒரு விசாரணைகளையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்த அரசாங்கம் அனுமதிக்காது. இது தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய கட்டளை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டில் 7 மாவட்டங்களில் உள்ள 15 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள 15 பிரதேச செயலருக்கு இன்று மாலை 4 மணி முதல் அடுத்த 24 மணித்தியாலத்துக்கு இந்த மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் பாதுக்கை, காலி மாவட்டத்தில் எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தில் பாலிந்தநுவர, புத்தர் சிங்கள மற்றும் அங்கலவத்த, கண்டி மாவட்டத்தில் கங்கே இலக கோரள ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தில் தெஹியோவிட்ட, ஜட்டியந்தோட்ட, நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுக, ரத்தினபுரி மாவட்டத்தில் ரத்தினபுரி, குருவிட்ட, நிவித்திகல, எகலியகுட, அயகம ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான வெடிமருந்துகளை பயன்படுத்தி ஈரானில் உள்ள 180 இலக்குகளை தகர்த்துள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்பு படை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஈரானிய அணுசக்தி திட்டம் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய இராணுவம் வெள்ளிக்கிழமை ஈரானின் உயர்மட்ட அதிகாரிகள், இராணுவ தளங்கள் மற்றும் அணு விஞ்ஞானிகளுக்கு எதிராக ஒரு நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இது சமீபத்திய தசாப்தங்களில் மத்திய கிழக்கில் நடந்த மிகப்பெரிய இராணுவ விரிவாக்கங்களில் ஒன்றாகும். நாடான்ஸ் மற்றும் இன்ஃபஹாலில் உள்ள ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல் தளங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் சேதப்படுத்த முடிந்தது என்று பாதுகாப்பு படை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அந்த அதிகாரியின் கூற்றுப்படி இஃப்ராஹாம் நிலையத்தில் ஈரான் அணுகுண்டு வீசுவதற்கு முன்னேறி வருகிறது என்ற உறுதியான உளவுத்துறை இஸ்ரேலிடம் இருந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அதன் அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காகவே என்று பலமுறை கூறி வருகிறது. எனினும் ஈரான் அணுகுண்டை உருவாக்கவில்லை என்பதை மறுத்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அஸ்வெசும பணத்தை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட கொலன பிரதேச செயலக அதிகாரி ஒருவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அதிகாரியை எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அஸ்வெசும பணத்தை மோசடி செய்ததாக சந்தேகத்தின் பேரில் சம்பந்தப்பட்ட பிரதேச செயலக அதிகாரி நேற்று போலீஸ் நீதி குற்றப்பிரிவினால் கைது செய்யப்பட்டார். பாதிக்கப்பட்டவரிடம் 35,80,000 ரூபாய் மோசடி செய்ததாக சந்தேக நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.